அமைந்துள்ளேவாலயாவின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு விழா இருபத்தி ஏழு ஜூலை நிறுவனங்களின் தலைவர் மற்றும் திரு நரேந்திர சீஸ் விழாவின் சிறப்பு விருந்தினராக பங்கு பெற்றார் சேவாலயா தொண்டு நிறுவன அறங்காவலர்களும் நன்கொடை ஆடர்களும் விழாவை சிறப்பித்தனர் சென்னையை தலைமையிடமாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் சேவாலய பணம் இருந்தாலும் அவர்களால் பெரும்பாலும் தானம் தான் செய்ய முடியும் ஆனால் முப்பத்தி ஆறு வருடங்களாக தனது சொந்த நேரத்தை செலவு செய்து சேவை செய்வது மிக பெரும் சாதனை என்றும் சேவாலய நிறுவனர் திருவா முரளிதரன் இதை செய்து வருகிறார் என்றும் பாராட்டினார் கல்வியில் மக்கள் செலுத்தினால் வாழ்வின் தலைமை போல வெற்றி பெறலாம் என்றும் மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார்

கலை நிகழ்ச்சிகள் முன்னதாக சேவாலய நிறுவனர் மற்றும் நிர்வாக அரங்காவலர் வா முரளிதரன் விருந்தினர்களை வரவேற்று பேசினார் ஸ்ரீமன் அவர்கள் வறுமை நிலையில் இருந்து கல்வி மூலம் உயர்ந்து இன்று மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு வேலை வாய்ப்புகள் வழங்கி வரும் நிலையில் உயர்ந்திருக்கிறார் என்று நிர்வாகக் குழு உறுப்பினர் திரு அமர்சந்த் ஜெயின் நன்றி உரை வழங்கி உரையாற்றுகையில் சேவாலயாவின் தொண்டை பற்றி விழா விருந்தினர்கள் பலரும் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் தேசிய கீதம் பாடப்பட்டு விழா இனிதே நிறைவுற்றது இலவச பள்ளி கல்வி மட்டுமல்லாது தொழிற்கல்வி குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லங்கள் இயற்கை விவசாயம் கிராம வளர்ச்சி மருத்துவம் மற்றும் சுற்றுச்சூழல் ஆகிய துறைகளில் பெரும் நிறுவனங்களுடன் இணைந்து சேவாலய Hors hurtingazktatik Després de Paivi a tots els blancs arisolats. Fins